தானே தானா தானே தானா தானே தானா ஏ தானே தான் தானே. அவ பேயாண்டி ஆன மாயாண்டி ஏ மாயாண்டி எவாவி எட்டு மாதனல சூரியதா ஏ சுடாரா ஐயா யாப்பம் போட்டு வந்த மவன் ஏ மையான நல்ல களமதில களமதில மாவுச கொல்ல போட்ட மவன் ஏ மூட்டை தான வளச்ச மவன் ஏ சிவர பேரி நல்ல சுடாரா ஐயா ஏ சுடாரா ஐயா ஆ முட்டு ரொம்ப போய் முறிச்ச மவன் ஏ கரண்ட காலு நல்ல எலும்பையெல்லாம் சவராம் பேட்டை சுடாரா ஐயா சுடாரா ஐயா கரும்புன்னு தின்னமவன் ஏ மண்டையத்தான உடச்ச பாவிய ஏ உடச்ச பாவிய மாவுன்னு தின்ன பாவிய ஏன் நெஞ்ச போய் அவன் பவுருவானா ஏ அருமவானான சுடாரா ஐயா ஏ சுடாரா ஐயா மணிக்கூடால புடுங்குவானா.
அத மாலையாக போடுதானே. ஏ சிவராம்பேட்டை சுடாலா ஐயா, ஏ சிவல பேரு நல்ல சுடாலா ஐயா, ஏ சுடாலா ஐயா எடுத்து கொல்ல போட்டாமாவன். ஏ பேக்கூர் போய் புடுங்கிட்டானே. ஏ சுடாலா ஐயா பிச்சு பிச்சு திங்கான. ஏ ஈர கொலை நல்ல தாமரக்கா. ஏ சுடாலா ஐயா எடுத்து யாப்போ போடுதானே. ஏ அடங்காத சண்டால ஏ சிவல பெரிய சுடாலா ஐயா, ஏ சுடாலா ஐயா ஆவுஷ கொல்ல போட்டுட்டானே. அந்த 8 மாத்த கருவெடுத்து இந்த சண்டால கடவாயில ஒதுக்குதானே. மையான கொல்ல போட்டுட்டானே. ஏ ஆண்டா வந்தான் சுடாரா ஐயோ, ஏ சிவல பெரிய சுடாரா ஐயா, வாவி உய்காட்டு சுடாரா ஐயா, அவன் மையான களமாதில ஏ மகிழ்ந்து விளையாடுவதானே. ஏ வாவி சுடுகாட்டு கரையாதில ஆ சுருளி மெத்த போடுவதானே. ஏ இடுகாட்டு கரையாதில இந்த சண்டால சுடரா ஐயா ஆ இருந்து விளையாடுவதானே. மீதமுள்ள பிணத்தை எல்லாம் ஐயா போட்டா நம்ம கட்டுவதானே. சுத்தி வரும் பேய்களுக்கு ஏ சண்டால மாயாண்டி தூவா அள்ளி போடுவதானே. ஏ வாவி பின்னால் வரும் பேய்களுக்கு இந்த அடங்காத பாவி அவன் ஏ பிச்சு பிச்சு எறியுதானே.
அவன் பேய்களுக்கு விருந்தளித்தான். பேரு பெற்ற மாயாண்டி சிவபெரிய சுடலா ஐயா அடங்காத பாவியவன் 5 ஒரு மையானத்தில் அள்ளி கொல்ல போட்டுட்டானே. 7 ஒரு மையானத்தில் எடுத்து கொல்ல போட்டுட்டானே. அடங்காத பாவியவன் கொள்ளையிட்டு வந்தான் தான் கோலக்கார சண்டாளன் பேய்களுக்கு விருந்தளித்தான். பேர் பெற்ற சுடலா ஐயா மையான கொல்ல ஓட்டு தானமில்ல வந்துட்டானே. இடுகாட்டு கொல்ல ஓட்டு அடங்காத பாவியவன் அழகுடனே வந்துட்டானே. சண்டாள பாவியவன் மையான கொல்ல ஓட்டு தானமில்ல வாரானே. அடங்காத சுடலா ஐயா சிவபெரிய மாயாண்டி உரிக்காட்டு சுடலா ஐயா இந்த சிவராமேட்ட சுடலா ஐயா மையான கொல்ல ஓட்டு தானமில்ல வந்தமாவன் இடுகாட்டு கொல்ல ஓட்டு அழகுடனே வந்தமாவன் ஆண்டி மாயாண்டி பேரு பெற்ற சுடலா ஐயா சிவ பெரிய சுடலாம் முண்டேன் மா ஊச பாட்டமாவன் வியாமுகமும் பேக்கணுமா தானமில்ல வந்தமாவன் இடுகாட்டு கரையதில தானே விளை ஆடுவானா அரும மகனானவனோ பொல்லாத பாவியவன் சுருளி மெத்த போட்டமாவன் செஞ்சுடலாம் மாயாண்டி செல்ல பிள்ளை சுடலா ஐயா அடங்காத மாயாண்டி அள்ளிக்கொள்ள போட்டுட்டானே. புலுடையா பெத்தமாவன் பொல்லாத சின்ன நம்பி அடங்காத சின்ன நம்பி அருமமயன் ஆனவனும் புலுடையா செல்ல பிள்ளை அருமமயன் சின்ன நம்பி ஆளாளி போடுவானா மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேலையில பொல்லாத சுடலா ஐயா பேயாண்டி மாயாண்டி பேரு பெற்ற சுடலா ஐயா செஞ்சுடலா மாயாண்டி செல்ல பிள்ளை சுடலையுமா மாயாண்டி பேயாண்டியா பேரு பெற்ற சுடலையுமா அடங்காத சுடலைசியன் அள்ளிக்குள்ள போட்டுட்டானே. இடுகாட்டு களம் அதில எடுத்துக்கொள்ள போட்டுட்டானே. சுடுகாட்டு களம் அதில சுருளி மத்த போட்டுட்டானே. மூட்டத்தை உரைக்கானே முட்டெலும்பு முறிக்கானே முறுக்குன்னு திங்கானே கரண்டக்காடு எலும்பு எல்லாம் கரும்புன்னு திங்கானே மண்டைய உடைக்கானே மாவுன்னு திங்கானே நெஞ்ச போய் வவுறுதானே மணிக்குடலா புடுங்குதானே மாலையாக போடுதானே பேக்குடலா புடுங்குதானே அருமமய ஆட வேணும் பூலுடையா பித்தமாவன் பொல்லாத சின்ன நம்பி அருள் இண்டி இடம் அதில அதனை ஆடுதானே ஆடுவானா பாடுவானா ஆதாளி போடுவானா பிறனிலே இளமதிலா செல்ல பிள்ளை சின்ன நம்பி காணவில்லை ஆடுவானே கச்சா வரிந்து கட்டி கருத்த கச்ச சுங்கலைத்தான் முன்ன வந்த சுங்கரில மோகனியா அச்சரமா பின்ன வந்த சுங்கரில பிரம்மதேவ அச்சரமா வளப்புறத்து சுங்கரில வாயுதேவ அச்சரமா செல்ல பிள்ளை சின்ன நம்பி எடப்புறத்து சுங்கரில ஏமனோட அச்சரமா மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேலையில சிவராம்பேட்டை சுடலை கூட மாயாண்டி வாசலில ஆதாளி போடுவானா அரும சின்ன நம்பி அடங்காத குதிரையத்தான் அடக்கித்தான் பார்த்தவன் தான் காட்சி நாயும் பூச்சி நாயும் கட்டுடனே கைப்பிடிப்பான் செல்ல புள்ள சின்ன நம்பி அதனை இன்னும் இளமதியில காக்காட்டு மலையதியில கரடி வேட்டா ஆடுதானே உடன்குடி மலையதியில உடும்பு வேட்டா ஆடுவானா பைப்பநெறி மலையதியில செல்ல பிள்ளை சின்ன நம்பி பன்னி வேட்டா ஆடுதானே அடங்காத சின்ன நம்பி ஆதாளி போடுவானா வேலை நல்லா வேலாப்பா விளையாடும் நேராப்பா வேலை நல்ல வேலாப்பா வேலையப்பா விளையாடும் விளையாடும் நேரம். புலுடையா புலுடையா பித்தமாவே பித்தமாவே பொல்லாத பொல்லாத சின்ன நம்பி ஆடுவானா ஆடுவானா பாடுவானா பாடுவானா ஆதாளி ஆதாளி போடுவான். ஏ செல்ல பிள்ளை செல்ல பிள்ளை சின்ன நம்பி போலுடையா ஏ பெத்தம்மாவே இவன் பொல்லாத பொல்லாத சின்ன ஐயா மலை நம்பி மலை நம்பி நாயகனோ மகனாக ஏ பிறந்ததால ஐயா சின்ன நம்பி சின்ன நம்பி காட்சி நாயும் காட்சி நாயும் பூச்சி நாயும் ஏ சின்ன நம்பி அவன் சொன்ன சொல்ல கேக்குதையா, அவ கடினாலும் கடிக்குதையா, அப்படினாலும் இப்படினாலும். ஏ அரும மகன் அரும மகன் சின்ன நம்பி களக்காட்டு களக்காட்டு மலையதில மலையதில அவன் கரடி வெட்ட கரடி வெட்ட ஆடு. ஐயா உடன்குடி உடன்குடி மலையதில ஏ செல்ல பிள்ளை ஏ சின்ன நம்பி உடும்பு வேட்ட உடும்பு வேட்ட. ஏ என்கிட்ட சொல்லுங்க, சாமியை கொண்டு போ. ஏன் பைப்பே நேரி பைப்பே நேரி மலையதில எங்க ஐயாவான ஏ சின்ன நம்பி அவன் பண்ணி வேட்ட பண்ணி வேட்ட ஆடும். யாவை அடங்காத அடங்காத குதிரையத்தான் என் செல்ல பிள்ளை ஏ சின்ன நம்பி துள்ளிட்டான் பாஞ்சிட்டான குதிரை மேல அவன் ஏறுதான குதிரை குடுமியத்தான் குடுமியத்தான். ஏன் அழகு பிள்ளை அழகு பிள்ளை சின்ன நம்பி சிவராம்பேட்டை ஏ சுடலையோட வாசலில அழகுடனே அழகுடனே. ஐயா மத்தியானம் மத்தியானம் மதியாப்பா மதியாப்பா உனக்கு மதிய உச்சி மதிய உச்சி.
அவ நாட்டிலையும் நல்ல அருமநல்ல மகனுக்குத்தான் ஆண்டவன் பரமசிவம் எவ்விதமா பேர் கொடுக்காள். ஏடி அடி கேளையம்மா, நீ பெண்ணா பிறந்ததால தாய பேச்சியம்மா உன் பெயரு ஏடா எட பாலகன சுடர் ஒளிவில் பிறந்ததால ஏ சுடர ஈசன் உன் பெயரு மணிவிளக்கில் பிறந்ததால மாயாண்டி உன் பெயரு வேயாண்டி உன் பெயரு ஏ பிச்சாண்டி உன் பெயரு நீ முண்டமா பிறந்ததால என் ஐயா பிறந்ததால உன் தம்பி பேரு முண்ட சுவாமி. அவ அம்மையான பார்வதியா அரும மக்களானவருக்கு அரும நல்ல மக்களுக்கு பக்கத்துல போட்டுட்டால அவ சப்பரமஞ்ச கட்டில தானே தான் போடும் போது என் பேயாண்டி மாயாண்டி என் சிவராம்பட்ட சுடலா ஐயா தாயை தான் கண்டல்லவோ கண்ணுருட்டி முழுக்கியான பெத்தவா பார்த்துட்டால என் மாயாண்டி அழக கண்டு தாயான பார்வதிக்கு பச்சை நரம்பு ஆடி என் ஐயா நரம்பு ஆடி அவளுக்கு பாலமரம் சுரக்கு ஐயா. அவ அருமநல்ல மகனுக்குத்தான் தாயான பார்வதியா தாய்ப்பால் ஊட்டுவாளா மணிப்பால் ஊட்டுவாளா என் செஞ்சுடல மாயாண்டி தாயான பேச்சி அம்மா ஏ அழகு பிள்ளை முண்ட சுவாமி தாய்ப்பால் குடித்த மாவன் என் சிவராம்பேட்டை சுடல ஐயா ஏ சுடல ஐயா தானே சென்று தூங்குதானே.
ஐயா மணிப்பாலு குடித்த மவன் ஐயா மாயாண்டி பேயாண்டி ஐயா பேயாண்டி மயங்கி தான் தூங்குதானே. என் நாட்டிலையும் நல்ல நாடு, சிறந்தோங்கி வாழும் நாடு, சிவராம்பேட்டை தண்ணில் வாழ்வா யாரு என்று பார்ப்போமானா ஐயப்பனான வேறோ அள்ளி பணம் கொடுத்ததால உங்களோட வீடு எல்லாம் சிவராம்பேட்டை சுடலையா செஞ்சுடல அருளா செய்யும் தொழில் வாங்குமை குடும்பம் செழித்து வாங்கி வாழுமை.